அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? தமிழக வெற்றி கழகம். குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன், எதுவும் சொல்ல மாட்டேன், சொன்னால் செய்யாமல் விட மாட்டேன். தளபதி விஜய் நேற்று காஞ்சிபுரத்தில் பார்த்துருப்பீங்க. நம்ம மக்களுக்காக அவர் பேசின விதம், விட்ட அறிக்கைகள் அவை அனைத்துமே உண்மை. ஏன்னா இதெல்லாம் எனக்கு தெரியும் அவர் செய்வார்னு. என்னைக்கு அவரை நேசித்தனோ அன்னையிலிருந்தே அவரை பற்றி ஒவ்வொரு விஷயமும் எனக்கு தெரியும். ஏன்னா அவர் நல்லது மட்டும்தான் பண்ணுவார், நல்லது மட்டுமே தான் பண்ணுவார். அது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இப்போ நேற்று விட்ட அறிக்கையில் பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு சாதகம். நமக்கு சாதகம்னா மக்களுக்கு சாதகமானது ஒரு விஷயந்தான். எல்லாருக்குமே வீடு அவசியம். அவர் ஆட்சிக்கு வந்தால் எல்லாருக்குமே வீடு கண்டிப்பாக பண்ணி தருவார். இதுக்கு முன்னாடியே நம்ம வீடு கட்டியிருப்பாங்க சில பேர், இல்லை கட்டாமல் இருப்பாங்க சில பேர், கட்டிக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் அவர் கண்டிப்பாக அவர் ஆட்சிக்கு வந்தால் கஷ்டப்படுறவங்களுக்கு எல்லாருக்கும் வீடு கிடைக்கும். அப்புறம் எல்லார் வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வேணும் அப்படின்னு சொன்னார். ஏன்னா அந்த மோட்டார் சைக்கிள் இப்போ கணவன் மனைவி இருக்காங்கன்னா கணவர் அந்த மோட்டார் சைக்கிளில் வேலைக்கு போகலாம் வரலாம் அப்படின்னு ஒரு அவசியமாக சொல்லியிருக்கார். கல்வி எல்லாருக்கும் சமம், எல்லாருக்கும் ஈக்குவல். ஓகே, ஏன்னா அது கண்டிப்பாக அவர் வந்தால் கண்டிப்பாக கொடுப்பார். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கும் இருக்கும். மருத்துவம் மருத்துவம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாரும் நம்ம பயப்படாமல் போகணும். ஆல்ரெடியே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் க்யூவில் நிற்கிறோம், பயந்து பயந்து நிற்கிறோம். ஸ்கேன் பண்ணுறதுக்கு ஸ்கேனிங் இல்லைம்பாங்க, அது இல்லைம்பாங்க, இது இல்லைம்பாங்க. ஆனால் இனிமே அங்கே எல்லாமே இருக்கணும். எல்லாரும் பயப்படாமல் நம்ம போகணும். நம்மளை போன்ற ஏழை மக்கள்கள் அனைவரும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு பயப்படாமல் போகிறதுக்கு தளபதி வந்தார்னா கண்டிப்பாக ஒரு நல்ல விடிவு காலம் பிறக்குங்க. கல்வி சமமாக கொடுத்துருவார், மருத்துவம் சமமாக கொடுத்துறாரு, வீடு கட்டி கொடுத்துருவாரு. ஒவ்வொரு வீட்லேயும் உள்ளவங்க இதுக்கப்புறம் வரப்போகிற ஜெனரேஷன் இல்லை இதுக்கு முன்னாடி இருந்தவங்க யாராவது டிகிரி படிச்சிருந்தா அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வேலைவாய்ப்பு வாங்கி தருவாருங்க. உங்கள் வீட்லேயும் இருப்பாங்க, எங்கள் வீட்லேயும் இருக்காங்க. அப்படிங்கும்போது நமக்கு அந்த கவலை இருக்காது. ஏன்னா நமக்கு ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சா அந்த வேலை வாய்ப்பை வச்சு நம்ம குடும்பத்தை ரன் பண்ண முடியும். அதனால் அதுவும் கிடைச்சிரும்.
மீனவர்கள் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க, அந்த சமுதாயத்துக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை உருவாக்குவார். நெசவர் தொழில் தொழிலாளிகள், விவசாயம், ஆசிரியர்கள் எல்லாருக்குமே என்னென்ன தேவைகளோ அதை கேட்டு அதை கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாருங்க. அந்த நம்பிக்கை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும். அப்புறம் பெண்கள் பாதுகாப்பு, பெண்களுக்கு கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாப்பு கொடுப்பாருங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. குழந்தைகள், வயதான முதியோர்கள், தாய்மார்கள், பெண்கள் அனைவருக்கும் தனியாக நடந்து போகிற அளவுக்கு ஒரு கண்டிப்பாக கான்ஃபிடெண்ட்டான ஒரு உறுதியை கொடுப்பாரு. தப்பு பண்ணால் தண்டனை கன்ஃபார்ம் உண்டு, அந்தமாரி ஒரு விதியை உருவாக்குவார். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. மொத்தத்தில் காஞ்சிபுரத்தில் நேற்று நடந்தது மக்களுக்கு தேவையான விஷயங்களை சொல்லியிருக்காரு. நீங்களும் நானும் சேர்ந்து போட போகிற ஓட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அவரை சிஎம்மாக உருவாக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கணும், பிறக்க போகுது. எனக்கு நம்பிக்கை இருக்குது, உங்களுக்கும் நம்பிக்கை இருக்கும். சொல்ல மாட்டார், சொன்னால் செய்யாமல் விட மாட்டார் தளபதி. அதனால் வெற்றி நிச்சயம்.